என் பெயர் நித்யா. என் வயது இப்போது முப்பத்தேழு. எனக்கென யாரும் இல்லை. ஒரு குடிசை வீட்டில் தனியாக வசிக்கிறேன். உணவுக்காக ஒரு பணக்கார வீட்டில் வேலை செய்கிறேன். மாதம் பதிமூணாயிரம் சம்பளம் வரும். அதை வைத்து என் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறேன். தேவைப்படும் அளவுக்கு செலவு செய்வேன். மீதம் இருக்கும் பணத்தை என் கடைசி காலத்தில் உதவும் என்று சேமித்து வைப்பேன். காலையில் வீட்டு வேலைக்கு சென்றால் மதியம் இரண்டு மணிக்கு வேலை முடிந்து வீடு திரும்புவேன். வீட்டு வேலை பார்க்கும் இடத்தில் சாப்பாடு மிஞ்சினால் என் வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு வந்து அன்றைய பொழுதை ஓட்டி விடுவேன். வேலை முடிந்து வந்தவுடன் சாப்பிடுவது, ஓய்வெடுப்பது என்று அன்றைய நாட்களை கழிப்பேன். ஒரு வகையில் நான் அனாதையாக இருப்பதற்கு நான் தான் காரணம் என்றே சொல்லலாம். நான் கடந்து வந்த மிகவும் மோசமான பாதைகள் நானே உருவாக்கி கொண்டவைதான். எனக்குள் தோன்றிய காமவெறியை அடக்கிக் கொள்ள முடியாமல் வழி தவறியதால் வந்த விளைவுதான் இது. அப்போது எனக்கு வயது பத்தொன்பது. நான் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் கல்லூரி முடிந்து அசதியோடு வீடு திரும்பினேன். வீட்டிற்குள் நுழையும் போதே என் அப்பா என் அம்மாவோடு சேர்ந்து என்னுடைய திருமணத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். சரியான கோபம் வந்தது எனக்கு. உடனே என் அம்மாவை அழைத்து, படிக்கும்போது எனக்கு எதற்கு திருமணம் என்று ஆவேசப்பட்டேன். அம்மா என் பேச்சை கேட்கவே இல்லை. மாப்பிள்ளை உன்னை எங்கேயோ பார்த்துருக்கார் போல, ரொம்ப பிடிச்சி போச்சான், நீ தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறாராம். அப்பாவும் சம்மதம் சொல்லிட்டாரு, வரதட்சணை எதுவும் வேண்டாமா, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் என்று மிரட்டினாள் என் அம்மா. சரி, என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு திருமணம் நடக்கத்தான் போகிறது, ஏன் பெற்றோரின் ஆசையை தடுக்க வேண்டும் என எண்ணி நானும் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டேன். ஆனால் மாப்பிள்ளை புகைப்படத்தை வாங்கி பார்த்தபோதுதான் தெரிந்தது மாப்பிள்ளைக்கும் எனக்கும் பதினைந்து வயது வித்தியாசம் என்று. வயதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நான் உடனே என் அம்மாவிடம் திருமணம் வேண்டாம் என்று சண்டையிட்டேன். திருமணம் வேண்டாம் என்றால் வீட்டை விட்டு எங்காவது சென்று விடு என்றாள் என் அம்மா. வேறு வழியின்றி திருமணத்திற்கு சம்மதம் சொல்லி அவரையே திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்து முதலிரவுக்காக என் அம்மா வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டேன். என் கணவர் மனம் திறந்து பேசினார். அவர் பேசும்போதே நல்ல மனிதர் என்பதை புரிந்து கொண்டேன். இருப்பினும் எனக்கு அவர் மீது பெரிதாக ஈடுபாடு இல்லை. திருமணம் செய்துவிட்டோம் என்பதற்காக அவரோடு நெருக்கமாக இருந்தேன். ஆனால் அது பெரிதாக எந்த மகிழ்ச்சியையும் எனக்கு கொடுக்கவில்லை. சில மாதங்கள் என் மாமியார் மாமனாரோடு இருந்தேன். அவர்களால் எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. என் கணவரும் எனக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து அன்போடு கவனித்து கொண்டார். திருமணமான ஆறு மாதத்திலேயே நான் கருவுற்று விட்டேன். என் மாமியார் எந்த வேலையும் செய்ய விடாமல் அன்போடு கவனித்து கொண்டார். கணவரும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்.
நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கணவர் வீட்டாருக்கும் என் குடும்பத்தினருக்கும் சந்தோஷம் தாங்கவில்லை. என்னையும் என் குழந்தையையும் நன்கு கவனித்து கொண்டனர். ஆனால் எந்த சந்தோஷத்தையும் என்னால் அனுபவிக்க முடியவில்லை. இந்த சிறு வயதிலேயே வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்ற எண்ணம் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. படிப்பையும் பாதியில் நிறுத்தியதால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. குழந்தையை பார்த்து கொண்டு வீட்டிலேயே இருந்தேன். மூன்று ஆண்டுகள் கழித்து மீண்டும் கருவுற்றேன். என் கணவருக்கு ஒரே சந்தோஷம். பிறப்பது ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். ஆனால் மீண்டும் பெண் குழந்தைதான் பிறந்தது. பரவாயில்லை, இரண்டு தேவதைகள் இருக்கட்டும் என்று ஏற்றுக்கொண்டு குழந்தைகளையும் என்னையும் அன்போடு கவனித்து கொண்டார். குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் வயதை அடைந்தனர். பொறுப்புகள் அதிகரிக்கவே வெளியூருக்கு சென்று வேலை பார்க்கலாம் என்று முடிவெடுத்தார் என் கணவர். சென்னையில்தான் மக்கள் அதிகம் வசிக்கும் ஊர் என்பதால் அங்கேயே சென்று வேலை பார்க்கலாம் என்று முடிவு செய்தார். என்னுடைய அம்மா வீடும் சென்னையில்தான் இருக்கிறது என்பதால் என் மாமியாரும் மாமனாரும் என்னையும் என் குழந்தைகளையும் அழைத்துச் செல்லும்படி என் கணவரிடம் கூறினார்கள். அதன்படி என் கணவர் என் அம்மா வீட்டிற்கு பக்கத்திலேயே ஒரு வீடை வாடகைக்கு பிடித்தார். இரண்டு மூன்று தெரு தள்ளிதான் என் அம்மா வீடு என்பதால் அடிக்கடி அங்கு சென்று வர எனக்கு வசதியாக இருந்தது. கணவருக்கும் வீட்டிற்கு பக்கத்திலேயே வேலை அமைந்து விட்டது. வீடு பக்கம்தான் என்பதால் என்னையே மதிய உணவு கொண்டு வர சொல்லுவார். நானும் உணவு கொடுத்து விட்டு வருவேன். நைட் ஷிஃப்ட் பகல் ஷிஃப்ட் என்று என் கணவருக்கு வேலை மாறி மாறி இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவரும் ஓடி ஓடி உழைக்க தொடங்கிவிட்டார். நானும் என் கணவரிடமிருந்து விலகி இருக்க தொடங்கிவிட்டேன். ஆரம்பத்திலிருந்து அவரோடு நெருக்கமாக இருப்பதில் எனக்கு பெரிதாக விருப்பமில்லை என்பதால் ஒரு கட்டத்தில் வெளிப்படையாக என் கணவரிடம் இதை கூறிவிட்டேன். அவரும் நான் சொல்வதை புரிந்து கொண்டு, சரி, குழந்தைங்களுக்காக வாழ்ந்தால் போதும் என்றார். நானும் அதை ஒப்புக்கொண்டதால் அவரும் என்னை சீண்டாமல் விலகியிருந்தார். சாப்பாடு மட்டும் அவர் கேட்கும் போதெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வேன். அப்படி ஒரு நாள் சாப்பாடு கொண்டு போகும்போது அங்கே வேலை பார்க்கும் ஒரு இளம் வயது பையனை பார்த்தேன். அவனை பார்த்தவுடன் எனக்கு பிடித்து விட்டது. அவனும் என்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன். அவனும் யதார்த்தமாக என்னை பார்த்தான். பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான். ஒரு நொடி அவன் பார்த்த பார்வை எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்தது. சந்தோஷத்தோடு வீடு திரும்பினேன். என் வயது அப்போது இருபத்தெட்டு தான். அது காதலா இல்லை உடல் ஆசையா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் அது எனக்கு பிடித்திருந்தது. அன்றிலிருந்து என் கணவருக்கு உணவு கொண்டு செல்லும் போதெல்லாம் அவனை கவனிப்பேன். ஆனால் அவன் அவ்வளவாக என்னை கண்டுகொள்ள மாட்டான். இருந்தாலும் அவனை பார்த்து விட்டோம் என்ற சந்தோஷத்தில் வீடு திரும்புவேன். இப்படி இருக்கவே ஒரு நாள் அவனிடம் பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
ஒரு நாள் என் கணவர் வேலைக்கு செல்ல தாமதமாகிவிட்டது. அதனால் அவருடைய ஃபோனுக்கு ராகுல் என்ற பெயரிலிருந்து ஃபோன் வந்தது. நான் அந்த பையன் பெயராகத்தான் இருக்குமோ என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டு என் கணவரிடம் ஃபோன் வருவதாக கூறினேன். என் கணவர் குளித்து கொண்டு இருந்ததால் யார் என்று கேட்டார். நானும் யாரோ ராகுல் என்று கூறினேன். ஓ, அந்த பையனா? என் கூட வேலை பார்க்குற ஒரு பையன்தான், நீ கூட பார்த்துருப்ப என்றார். ஓ, உங்க கூட சிரித்து சிரித்து பேசுவானே ஒரு பையன், அவனா என்று யதார்த்தமாக கேட்பது போல் என் கணவரிடம் கேட்டேன். ஆமாம், அவன்தான், ஒரு பத்து நிமிஷத்தில் வேலைக்கு வந்துடுவேன்னு சொல்லிடு என்றார் என் கணவர். நானும் சந்தோஷத்தோடு ஃபோனை எடுத்து குளித்து கொண்டிருக்கிறார், பத்து நிமிடத்தில் வந்து விடுவார் என்று கூறினேன். அவனும் சரி என்று கூறி ஃபோனை வைத்து விட்டான். உடனே என் கணவர் ஃபோனிலிருந்து அவன் நம்பரை எடுத்துக்கொண்டேன். அன்று என் கணவருக்கு நைட் ஷிஃப்ட் என்பதால் மாலை ஆறு மணிக்கு வேலைக்கு கிளம்பினார். அவர் கிளம்பிய உடனேயே நான் அந்த பையனுக்கு ஃபோன் செய்து ராகுலா என கேட்டேன். அவனும் ஆமாம், நீங்கள் யார் என்றான். நான் உங்களோடு வேலை பார்க்கும் அன்பரசன் மனைவி. அவர் வேலைக்கு வந்து விட்டாரா என கேட்டேன். அவனும் ம் வந்துவிட்டார் என கூறி உடனே ஃபோனை வைத்து விட்டான். அவன் சரியாக பேசவில்லையே என்று எனக்கு ஏக்கமாக இருந்தது. சரி, இரவு பேசலாம் என எண்ணினேன். அதன்படி இரவு பத்து மணிக்கு ஃபோன் செய்தேன். ஃபோனை எடுத்த அவன் மீண்டும் யார் என்று கேட்டான். நான் மீண்டும் அன்பரசன் மனைவி என்றேன். சொல்லுங்க, என்ன விஷயம் என்றான் அவன். சும்மா தான் ஃபோன் பண்ணேன், பேசணும்னு தோணுச்சு என்று கூறி கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்தேன். அவனும் பேசத் தொடங்கினான். நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அவள் திருச்சியில் இருக்கிறாள். அடிக்கடி அவளை பார்க்க முடியாததால் வந்து பார்க்க சொல்லி சண்டை போடுகிறாள் என்று அவள் காதலியை பற்றி கூறி புலம்பினான். நானும் அவனை சமாதானப்படுத்தி ஆறுதல் வார்த்தைகளை கூறினேன். என் காதலி எனக்கு உயிர், அவள் இல்லாமல் வாழ முடியாது என்று அவளை பற்றியே பேசி கொண்டிருந்தான். எனக்கு கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் ஆசை வார்த்தைகளை பேசினால் மயங்கி விடுவான் என்று எண்ணி நான் என் கணவரோடு தள்ளி இருப்பதை கூறினேன். குழந்தைக்காகத்தான் நெருக்கமாக இருந்தோம், இப்போது இல்லை என்று என் அந்தரங்க விஷயத்தை அவனிடம் கூறினேன். வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கிறது என்று கூறி அழுகத் தொடங்கினேன். அவனும் ஆறுதலாக பேசினான். அவனோடு தனிமையில் இருக்க வேண்டும் என்று எனக்குள் ஒரு ஆசை வந்துவிட்டது. அதனால் வீட்டிற்கு வாருங்கள், பேசலாம் என்று அழைத்தேன். இரவு பதினோரு மணி இருக்கும். அவனும் உடனே கிளம்பி வந்தான். நானும் அக்கம் பக்கம் தெரியாதவாறு அவனை வீட்டுக்குள் அழைத்து சென்றேன். என் கணவர் என்ன செய்கிறார் என்று அவனிடம் கேட்டேன். ஆபீஸில் கம்ப்யூட்டரில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். நான் டீ குடித்து விட்டு வருவதாக கூறிவிட்டு வெளியே வந்து விட்டதாக அவன் கூறினான். சரி, டீ குடிங்க என்று அவர் கையில் டீயை கொடுத்துவிட்டு அவனிடம் நெருக்கம் காட்டுவது போல பேசினேன். அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி அன்று இரவே என்னோடு தனிமையில் இருந்து விட்டார். சிறிது நேரம் கழித்து ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டார்.
மறுநாள் காலை அவனிடமிருந்து ஃபோன் வந்தது. நானும் சந்தோஷமாக பேசினேன். யாரிடமாவது மாட்டிக்கொண்டாயா என்று அவன் கேட்க, இல்லை, குழந்தைகள் வேறு ஒரு ரூமில் தூங்க வைத்து விட்டுதான் உங்களை அழைத்தேன். அக்கம் பக்கம் யாரும் இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்ததால் யாருக்கும் தெரியாது என்றேன். அவனும் சரி சரி என்று சொல்லி ஃபோனை வைத்து விட்டான். அதன் பிறகு நானும் பெரிதாக எதையும் நினைக்காமல் என் வேலையை பார்க்க தொடங்கிவிட்டேன். இப்படித்தான் நாட்கள் ஓடியது. அவனுக்கு உடல் தேவை ஏற்படும் போதெல்லாம் அவ்வப்போது வந்து என்னுடன் தனிமையில் இருப்பான். நானும் அவருடைய ஆசையை தீர்த்து வைத்து என்னுடைய பசியையும் போக்கிக் கொள்வேன். இப்படி இருக்க யதார்த்தமாக ஒரு நாள் அவனுக்கு வீட்டிலிருந்து கொண்டு எப்போதும் பேசுவது போல ஃபோன் செய்தேன். ஃபோனை எடுத்த அவன் வேண்டா வெறுப்பாக பேசினான். என்ன ஆச்சு என்று கேட்க, என் காதலி வீட்டிற்கு பயந்து என்னை வேண்டாம் என்று சொல்கிறாள், நான் சாகப் போகிறேன் என்றான் அவன். நான் எவ்வளவோ எடுத்து கூறியும் அவன் சாகும் முடிவிலிருந்து பின்வாங்கவில்லை. சரி, ஒரு மூன்று நாட்கள் எங்காவது வெளியில் சென்று வா, சரியாகிவிடும். அப்போதும் உன் பிரச்சனை தீரவில்லை என்றால் நீ செத்துப்போ என்றேன். அவனும் எங்கே செல்வது என்றான். நீண்ட நேரம் சிந்தித்து வேளாங்கண்ணி சென்று வா என்றேன். அவனும் சரி என்று கூறி ஃபோனை வைத்து விட்டான். மீண்டும் ஒரு நான்கு நாட்கள் கழித்து ஃபோன் செய்தேன். ஃபோனை எடுத்த அவன், நான் வேளாங்கண்ணிக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறேன், ஃபோனை வை என்றான். அவன் சொல்வதை கேட்டவுடன் நானும் அவனோடு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். அவனோடு தனிமையில் இருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இதை பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவனுக்கு ஃபோன் செய்து நானும் வருகிறேன் என்று கூறினேன். வேண்டாம் என்று தடுத்த அவன் நான் விடாப்பிடியாக கூற பின் சரி என ஒப்புக்கொண்டான். பேருந்து நிலையத்தில் காத்திருக்கிறேன், வந்து அழைத்து கொள்ளுங்கள் என்று கூறினேன். அவனும் வண்டியில் வந்து என்னை அழைத்து கொண்டான். வண்டியை பேருந்து நிலையத்திலேயே போட்டுவிட்டு இருவரும் வேளாங்கண்ணி செல்லும் பேருந்தில் ஏறி வேளாங்கண்ணிக்கு சென்றோம். ஒரு ரூமை எடுத்து அன்று இரவு தங்கினோம். இன்னும் மூணு நாள் தான் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் ஊருக்கு போய் மருந்து குடிச்சு சாகலான்னு இருக்கேன் என்றான் அவன். நானும் அவன் விளையாட்டாக கூறுகிறான் என்று எண்ணிக்கொண்டேன். ஏதேதோ பேசி அப்போதே அவனோடு தனிமையில் இருந்தேன். நன்றாக பேசிக்கொண்டிருந்த அவன் திடீரென என்னிடமிருந்து விலகி போனான். நான் என்ன ஆச்சு என்று கேட்க அவனும், என்னை மன்னிச்சிரு, நான் என்னோட காதலிக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன். அவள் இருக்கும்போதே இன்னொரு பொண்ணு உடம்ப தொட்டுட்டேன். இது ரொம்ப கேவலமான விஷயம் என்றான் அவன். இதெல்லாம் தப்பு இல்லை ராகுல், இப்போ உள்ள காலத்தில் இதெல்லாம் சகஜம் என்று கூறி நான் அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்தேன். ஆனால் அவன் நான் பேசுவதை கேட்கக்கூட தயாராக இல்லை. சமாதானம் சண்டையாக மாறியது. விலகி செல்ல நினைத்தவனை நான் நெருங்கி சென்றேன். பலார் என என் கன்னத்தில் அறைந்து, போய் உன்னோட குடும்பத்தை பாரு என்று கூறிவிட்டு பேசுவதை நிறுத்தி கொண்டான். இருவரும் ஒரே அறையில் பேசிக்கொள்ளாமல் மூன்று நாட்கள் கழித்தோம். பின்பு நானும் அவனும் பேருந்தில் ஏறி எங்கள் ஊரை வந்தடைந்தோம். அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் பேருந்து நிலையத்திலேயே இறக்கிவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான்.
கொஞ்சம் கூட என் குழந்தைகள் பற்றியும் கணவனை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே விட்டுவிட்டு ராகுலோடு சென்றதால் என் வீட்டில் பூகம்பம் வெடித்தது. ஊர் முழுக்க என்னை தேடிக்கொண்டிருந்த என் கணவனுக்கு நான் ராகுலோடு தனிமையில் இருந்தது, அவனோடு வேளாங்கண்ணி சென்றது என அனைத்தும் தெரிந்துவிட்டது. என் கணவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் முற்றியது. கோபத்தில் என்னை அடித்துவிட்டு இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அவர் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டார். வருத்தத்தில் நானும் என் அம்மா வீட்டிற்கு சென்றேன். அனைத்து செய்தியையும் அறிந்த என் பெற்றோர்கள் என்னை கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. வேறு வழியின்றி அங்கேயே இருந்தேன். மூன்று நாட்கள் கழித்து ராகுல் தன் காதலை விட்டு சென்றதன் காரணமாகவும் அவளை ஏமாற்றியதன் காரணமாகவும் மருந்து குடித்து இப்போது சாகும் தருவாயில் இருப்பதாகவும் எனக்கு செய்தி வந்தது. அதோடு சேர்த்து நான் செத்து போனால் கூட நித்யாவை பார்க்கக்கூடாது என்று அவன் கூறியதாகவும் எனக்கு செய்தி வந்தது. அதனால் அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நான் அவனை பார்க்க வேண்டாம் என்று முடிவு செய்தேன். எனக்கென ஒரு வேலையை தேடிக்கொண்டேன். அதுதான் இந்த வீட்டு வேலை. ஒன்றரை வருடம் கழித்து ராகுல் பிழைத்து கொண்டதாகவும் அனைத்து உண்மையும் தெரிந்த அவன் காதலி அவனை மன்னித்து அவனுக்கு ஒரு வாய்ப்பளித்து அவனையே திருமணம் செய்து கொண்டதாகவும் அவர்களுக்கு மூன்று மாத குழந்தை இருப்பதாகவும் செய்தி வந்தது. என்னை விட ஐந்து வயது சிறியவன். இப்போது இருபத்தி ஐந்து வயது இருக்கும். அப்போது அறியாமல் வயது கோளாறில் செய்த தவறை தானாகவே திருத்திக் கொண்டு அவனுக்கென ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டான். காதலிக்கு செய்த துரோகத்தையும் கூறி அதற்கு மன்னிப்பும் பெற்றுக்கொண்டு இப்போது அவன் நினைத்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான் என மனதில் நினைத்து கொண்டேன். எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக அவன் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டான் என்றும் கேள்விப்பட்டேன். அவன் செய்த தப்புக்கான தண்டனையும் கிடைத்துவிட்டது, மன்னிப்பும் கிடைத்துவிட்டது. ஆனால் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்தினேன். என்ன இருந்தாலும் தப்புக்கான முதல் காரணமே நாம் தான் என்பதையும் புரிந்து கொண்டேன். என்னை விட்டு சென்ற என் கணவர் வேறு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கிறார் என்ற செய்தி மட்டும் அவ்வப்போது என் காதுக்கு வரும். அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கொள்வேன். குழந்தைகள் வளர்ந்தால் என்னை தேடி வருவார்கள் என்று நினைத்தேன். வருடங்களோ ஓடிவிட்டது. யாரும் என்னை தேடி வரவில்லை. தனிமைதான் கதி என்பதை புரிந்து கொண்டு மரணத்திற்கான நாட்களை கழித்து கொண்டிருக்கிறேன். என் மீது அன்பு கொண்ட கணவரை நான் நேசித்து இருந்தால் இந்த நிலை வந்திருக்குமா? ஆசையும் மோகமும் வயது இருக்கும் வரைதான். உண்மையான அன்புதான் சுடுகாடு வரை வரும் என்பதை புரிந்து கொள்ளவே எனக்கு வருடங்கள் ஓடிவிட்டது. காத்திருப்பது ஏமாற்றத்தினை தரும் என்பது தெரியும். இருந்தாலும் என் இறுதி தருவாய் வரையில் காத்திருக்கப் போகிறேன் என் அன்பு கணவனுக்காக. கள்ளக்காதல் என்ற பெயரில் பிறர் குடும்பத்தை சீர்குலைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இக்கதை சமர்ப்பணம். நன்றி.